முதலில் திருப்பதி, அடுத்து மெக்கா, நாடு கடந்து வைரலாகும் அண்ணாமலை பேச்சு. பிற மொழி சமூகத்தினரிடம் நேற்று அண்ணாமலை தமிழில் பேசிய கருத்து தற்போது ஆங்கில ஊடகங்கள் தொடங்கி ஹிந்தி ஊடகங்கள் என பலவற்றிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக முதலில் திருப்பதி, அடுத்து மெக்கா, அதன் பிறகு வாட்டிகன் என அண்ணாமலை டேட்டாவை குறிப்பிட்ட கையோடு இவை அனைத்தையும் அயோத்தி ராமர் கோவில் மிஞ்சும் என தரவுகளை அடுக்கியது பலரையும் ஆச்சரியமடைய செய்திருக்கிறது. இந்த வீடியோதான் தமிழகத்தை கடந்து நாடு முழுவதும் வைரலாகி வருகிறது. இதோ அந்த வீடியோ உங்கள் பார்வைக்கு.
கல்லூரியிலே மத்தியானம் பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு கேள்வி நான் கேட்டேன். ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மதிப்புல ராமர் கோவில் கட்டுகின்றோம், இதை ஆதரிப்பீங்களா எதிர்ப்பீங்களா அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், ஆமா சார், இது வந்து ஒரு ஃபேத், ஹிந்து மக்கள் குறிப்பாக அவர்கள் குழந்தை ராமருக்கு ஒரு பெரிய ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், என்ன தவறு? நிச்சயமா ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மக்களுடைய பணத்துல தானே கட்டுறோம், அரசாங்க பணத்திலேயே கட்டுறோம், இது நல்ல ஒரு ஒரு முயற்சி, நான் வரவேற்கிறேன். நான் சொன்னேன், இல்லைங்க அந்த பதில் எதிர்பார்க்கலாம், இன்னும் வேற மாதிரியான பதில் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தைங்களை கொஞ்சம் தூண்டி விட்டேன். எல்லாம் டாக்டர்ஸ் இன்னைக்கு மத்தியானம் ஆடியன்ஸுங்க, இன்னும் கொஞ்சம் யோசிங்க, இன்னும் வேற மாதிரி நான் பதில் எதிர்பார்க்கிறேன். அந்த கான்வர்சேஷன் எப்படி போச்சுனாங்க ஐயா, இன்னைக்கு திருப்பதி ஒரு ஆண்டுக்கு திருப்பதி ரெண்டரை கோடி பக்தர்கள் ஒரு ஆண்டுக்கு வர்றாங்க ஐயா, டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர். மொத்தமாக ஏழுமலையானுக்கு உண்டியல் மூலமாக இரண்டரை கோடி பக்தர்கள் கொடுக்கக்கூடிய மொத்த வசூல் பணம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் சராசரியாக, one thousand two hundred crore, two point five crore people they visit Tirupati. இது வந்து உலகத்துல ஹையஸ்ட் ஃபுட்ஃபால். இரண்டாவதுங்க ஐயா, சவுதி அரேபியால மெக்கா. மெக்காக்கு ஆண்டுக்கு இரண்டு கோடி பேர் போறாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் டுவெல் பில்லியன் டாலர்ஸ், பன்னிரெண்டு பில்லியன் டாலர் மெக்கால இரண்டு கோடி பேர் கொடுக்குறாங்க. மூணாவதுங்க ஐயா, வாட்டிகன், கிறிஸ்தவர்கள் போறாங்க சகோதர சகோதரிகள், எண்பது லட்சம் பேர் போனாங்க போன ஆண்டு, முன்னூத்தி பதினஞ்சு million dollar, three hundred fifteen million dollar, எண்பது லட்சம் பேர். இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கை சொல்லுதுங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அயோத்தியா முழுமையாக எல்லாம் செட் ஆகி ரெடியாகி, நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில டெம்பிள் கோயில் திறக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுமையாக அயோத்தியால ஜனவரி ஒன்னுல இருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு கணக்கெடுத்தா ஐந்து கோடி பேர் அயோத்தியாவுக்கு போவாங்கன்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுதுங்க ஐயா. அதாவது ரெண்டரை கோடியை தாண்டி ரெண்டு கோடியை தாண்டி எண்பது லட்சத்தை தாண்டி அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போவாங்க. அதே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால அந்த ஆய்வறிக்கை இன்னும் ஒரு படி முன்னாடி போறாங்க. அஞ்சு கோடி பேர் போறாங்கன்னா உத்தரப்பிரதேச அரசுக்கு இதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் எவ்வளவு? அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஆய்வறிக்கை சொல்றாங்க, இதன் மூலமாக உத்தரப்பிரதேச அரசு கிடைக்கக்கூடிய வருமானம் அயோத்தியா கோவில் மூலமாக மட்டும், ஹோட்டல்ல தங்குறவங்க, சாப்பிட்றவங்க, டிரான்ஸ்போர்ட்ல போறவங்க, உள்ள சுத்துறவங்க, அயோத்தியா போயிட்டு வாரணாசி வர்றவங்க, வாரணாசி முடிச்சுட்டு மதுரா போறவங்க, இதன் மூலமாக அடுத்த ஆண்டு உத்தரப்பிரதேச அரசு கிடைக்கக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி.
உங்களுக்கு வந்து இது ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வைக்கணும் அப்படின்னாங்க ஐயா, தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் மூணு லட்சம் கோடி. அயோத்தியாவுக்கு அடுத்த ஆண்டு செல்லக்கூடிய ஐந்து கோடி சகோதர சகோதரிகள் மூலமாக உத்தரப்பிரதேச அரசுக்கு மொத்தமாக உத்தரப்பிரதேசக்குள்ள வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி. இப்ப உத்தரப்பிரதேச அரசுக்கு வரி மூலமா எவ்வளவு வரும்? நான்கு லட்சம் கோடி எல்லா மக்களுக்கும், ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் என்ன, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, சாப்பிட்றவங்க எல்லாம் சேர்ந்து உத்தரப்பிரதேச அரசுக்கு வரி மூலமாக கிடைக்கக்கூடிய பணம் என்பது இருபத்தி அஞ்சாயிரம் கோடி, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் டைரக்டா யூபி கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸா போகுது. ஐயா இதுதான் முக்கியம். இன்னைக்கு இந்தியா எப்படி மாற ஆரம்பிச்சாங்க ஐயா, மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல செல்ல, இப்ப அயோத்தியா என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளையும் ஒரு மேக்னெட் மாதிரி அங்க இழுக்குதுங்க ஐயா. அதே மாதிரி காசி விஸ்வநாத் காரிடார், அங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாத் காரிடார் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒரு மேக்னெட் மாதிரி அங்க இழுக்குதுங்க. எல்லா மக்களும் அங்க போறாங்க. ஸோ பொருளாதாரம் உயருது. இதை சிம்பிளா உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னாங்க ஐயா, போன ஆண்டு இந்தியர்கள் வெளிநாட்டுல போய் செலவு செஞ்சது, வெளிநாட்டுக்கு போய் நம்ம செலவு செஞ்சது ஃபார்ட்டி டூ பில்லியன் டாலர். அதாவது இந்தியர்கள் நம்ம நாட்டிலிருந்து வெளியே டூர் போய் மால்டீவ்ஸ்ல அஞ்சு லட்சம் ரூபா பெர் நைட் ரூமு, அப்புறம் அந்த போட் எடுத்துக்கிட்டு இட்டலியில வந்து அந்த சீக்குள்ள கடல் அந்த ஊருக்குள்ள அந்த தண்ணியில போனது, அப்புறம் கிளாஸ் பேலஸ் பார்த்தது, பிரான்ஸ்ல வெர்சாலிஸ் போனது, ஃபார்ட்டி டூ பில்லியன் டாலர். ஐயா இதுல ஐம்பது பர்சன்ட் நம்ம ஊருக்கு அடுத்த பத்தாண்டுகள்ல திருப்பினா டுவெண்ட்டி பில்லியன் டாலர் நம்ம ஊருக்குள்ள திருப்ப போறோம். இன்னைக்கு இந்தியா வந்து எவ்வளவு கனெக்டட்னு பாருங்க. It is so connected. நீங்க எல்லாம் வந்த பொழுது இந்த அளவு கனெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த அளவு கனெக்டடா இருக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு சோ கனெக்டட். மேடையில் இருக்கும்போது நீங்க கொடுக்குற பெட்டிஷன்ஸே பாருங்க, எங்களுக்கு வந்து ட்ரெயினை வந்து டபுள் பண்ணணும், ட்ரிபிள் பண்ணணும், டிபார்ச்சர் வீக்லி பண்ணணும், டிபார்ச்சர் டெய்லி இருக்கிறத வந்து வாரத்துக்கு மூணு நாள் பண்ணணும். ஏன்னா கனெக்டட். செல்போன் வந்ததுக்கப்புறம், டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் கனெக்டடுங்க. அது ஒரு உதாரணம். ஒரு அயோத்தியா கோவில் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த போகிறது என்பதற்கு நாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த டேட்டா பாயிண்ட் வந்து ஒரு உதாரணம் ஐயா. இதெல்லாம் வர வர இந்தியா இன்னும் இணைக்க இணைய போகிறதோ தவிர சில அரசியல்வாதிகளால் இந்தியாவை பிரிக்க முடியாது. இப்ப ரெண்டாவது பாயிண்ட் ஐயா. இப்ப வினோஜ் செல்வம் அவர்களும் கருநாகராஜனும் சில விஷயத்த சொன்னாங்க. அதாவது வடக்கில் இருந்து வரக்கூடிய சகோதர சகோதரிகளை சில அரசியல் தலைவர்கள் தவறான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசுறாங்க அப்படின்னு. ஐயா இன்னைக்கு வடக்கு தெற்கெல்லாம் போயிங்க ஐயா, பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கறத மட்டும்தாங்க ஐயா இந்தியன் பாலிடிக்ஸ்ல மக்கள் பார்க்கறாங்க. You're business man, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஹார்டு கோர் பிஸ்னஸ் மேன். அது மின்ட் ஸ்ட்ரீட்ல நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் வரும் பொழுது நாங்க மின்ட் ஸ்ட்ரீட்ல பார்த்தோம். காவல்துறை வரக்கூடாதுன்ட்டாங்க, மத்தியானத்துல இருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கர்ஃபியூன்ட்டாங்க, யாருமே வரக்கூடாதுன்ட்டாங்க. எல்லாரும் மின்ட் ஸ்ட்ரீட்ல அதை தாண்டி ஒரு ஒரு இடத்துல, ஒரு ஒரு கட்டில், ஒரு ஒரு வீட்டில், ஒரு ஒரு சந்தில், ஒரு ஒரு விண்டோல நீங்கள் அனைவரும் அங்கிருந்து நம்முடைய தேசிய தலைவர் நட்டா அவர்களை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் காட்டிய ஆர்வம், உங்களுடைய விண்ணை பிளந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம், அப்புறம் நட்டாஜி அவர்கள் பேச பேச அவர் என்ன பேசணும்னு நீங்களே டிசைட் பண்ணி பேச வச்சீங்க. இதுதான் பேசணும், நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி பேசுங்க, இதை பத்தி ஏன் பேசலைன்னு ஆடியன்ஸ் நீங்க சொல்ல சொல்ல நட்டாஜி அவர்கள் பேசினாங்க. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பு முடித்து விட்டு நட்டாஜி போகும்பொழுது சொன்னாங்க, நான் இந்தியால எத்தனையோ பகுதிக்கு போறேன், ஆனா இங்க இருக்கக்கூடிய பிறமொழி பேசக்கூடிய சகோதரர்களை கொடுக்கக்கூடிய வரவேற்பு இன்னைக்கு இந்தியால வேற பகுதியில் எனக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு எமோஷன், அந்த அளவுக்கு பேஷன், அந்த அளவுக்கு அக்ரெசிவான ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க அப்படின்னு. ஐயா எதுக்காக இதுக்கு நான் வர்றேன் அப்படின்னாங்க ஐயா, கண்டிப்பாக நாம் அனைவருமே பெருமை மிகுந்த இந்தியர்கள் முதல்ல, அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. இந்தியா வந்து நம்ம we are Indians first, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாடு நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும், பலமா இருக்கணும். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய பெருமை மிகுந்த அடையாளமாக நான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே போல வினோத் செல்வம், அதே போல கடுநாகராஜன், அதே போல சுமதி வெங்கடேஷ், அதே போல இங்க வந்து ஒரு ஜெயினுடைய பெருமை மிகுந்த அடையாளமா நான் இருக்கணும், மராட்டினுடைய அடையாளமா நான் இருக்கணும். ஐயா இது எதுவுமே கான்ஃபிளிக்டிங் கிடையாது. இது ஒரு தேசிய பறவையாக இருக்கக்கூடிய மயிலினுடைய தோகையில பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கலர் வேறு வேறு இருந்தா கூட கான்ஃபிளிக்டா இருக்காதுங்க ஐயா. மொத்தமாக அந்த கலர் வந்து ரொம்ப மொசாயிக்கா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கின்றார்கள். அதாவது ஒரே இடத்துல ஒரு ரங்கிய ஒரு ரங்கோலம் மாதிரி எல்லோரும் அற்புதமா இருக்கலாம், நம்முடைய கலாச்சாரத்தை முதன்மைப்படுத்தி நாம் வாழலாம். ஆனா இந்தியா என்கின்ற கொடைக்கு கீழே, அம்பர்லாக்கு கீழே நாம் எல்லோரும் இந்தியர்கள் முதல்ல. அதன் பிறகு நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக, பெருமை மிகுந்த அடையாளமாக நாம் இருப்பதிலே எந்த தவறும் இல்லை என்பதை எங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கின்றார்கள். அதனுடைய அரசியல் வெளிப்பாடு தான் நாற்பது ஐம்பது வருஷமா அந்த வடக்கு தெற்கு.